ஹாய்ங்க, எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சூப்பரான ஒரு paneer burji தான் செய்ய போகிறோம். இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சப்பாத்தி பொரிக்கு சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கு ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். நீங்களே செஞ்சு பாருங்கள், சரிங்களா? அதுக்கு வந்து கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் ஊற்றிட்டு பெரிய வெங்காயம் ஒரு 2 பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கலாம், சரிங்களா? நீங்கள் பன்னீர் வந்து கடையில் வாங்குறீங்கன்னா நல்லா சிருவி எடுத்துக்கோங்க. நான் வீட்டில் செஞ்ச பன்னீர் தான், அதனால் அப்படியே உதுத்து போட்டுக்க போகிறேன், சரிங்களா? அடுத்தது வெங்காயம் நல்லா வணங்கிடணும், சரிங்களா? கண்ணாடி பதத்துக்கு அப்புறமே வணங்கினதுக்கப்புறம் நம்ம ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வணங்கட்டுங்க. இது வணங்கட்டும். அதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். 2 தக்காளி போடுறேன், சரிங்களா? நல்லா அதையும் ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம், சரிங்களா? அது வணங்கட்டும், நல்லா வணங்கட்டுங்க. நான் வந்து ஒரு 400 கிராம் அளவுக்கு பன்னீர் எடுத்து வச்சுருக்கிறேன், வீட்டில் செஞ்ச பன்னீர், சரிங்களா? நீங்கள் கடையில் வாங்குறதுனாலும் வாங்கிக்கோங்க, வீட்டில் செஞ்சாலும் ஓகே, கொஞ்சமாக போட்டு செஞ்சுக்கலாம். ஓகே, இது வந்து நல்லா வணங்கணும். வணங்கினோடனே ஒரு 3 பச்சை மிளகாய் போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா வணங்கட்டுங்க. அதுக்கப்புறம் மசாலா தூள்லாம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம், சரிங்களா? ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், நீங்களே செஞ்சு பாருங்கள். நான் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைனா நார்மல் மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 ஸ்பூன் ஜீரகத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், அப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து கரம் மசாலா, சரிங்களா? போட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கலாம், சரிங்களா? நல்லா வணங்கட்டுங்க. அதுக்கப்புறம் வந்து தண்ணி ஊற்றணும் கொஞ்சம். இது நல்லா பச்சை வாசம் போகிறக்கு எப்படி இருந்தாலும் ஒரு 6-7 நிமிஷம் ஆகும். நல்லா ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம், சரிங்களா? தண்ணி ஊற்றி இது பாட்டுக்கு வேகட்டும். அதுக்கப்புறம் இடையில வந்து நம்ம குடமிளகாயெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கலாம். குடமிளகாய் வந்து நான் வந்து ரெட்டுன்னு க்ரீன் இந்த ரெண்டு போடுறேன். எல்லோ இருந்தாலும் போட்டுக்குங்க, சரிங்களா? அது நல்லா ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கலாம், சரிங்களா? ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த குடமிளகாயோட டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும், சரிங்களா? பாருங்கள், ரெண்டுமே நான் வந்து ஆஃப் ஆஃப் தான் போட்டிருக்கிறேன். அவ்வளோதான். போட்டு இது வேகட்டும். இது வந்து ஒரு 2 to 3 minutes மட்டும்தான் வேகணும். 2-3 நிமிஷம் வெந்தால் மட்டும் போதும். அதுக்கு மேலே வந்துச்சுன்னா அதோட டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. அதாவது இதுக்கு, சரிங்களா? ஒரு 3 நிமிஷத்துக்கு மேலே இது குக் பண்ண வேண்டாம். அவ்வளோதான். 3 நிமிஷம் கழித்து நம்ம வந்து அதுக்கப்புறம் பன்னீர் போட்டுக்கலாம். வீட்டில் செஞ்ச பன்னீர் தான், அதனால் நான் அப்படியே எடுத்து வச்சுருக்கிறேன், உதுத்து அப்படியே போட்டுக்கலாம். நீங்கள் கடையில் வாங்கினீங்கன்னா நல்லா சிருவி எடுத்துக்கோங்க. பன்னீர் புர்ஜிக்கே வந்து அந்த பன்னீர் வந்து நல்லா சிருவி போடணும், அப்போ தான் சூப்பராக இருக்கும். பன்னீருக்குள்ளே எல்லாம் இருக்கிற மாதிரி இருக்கும், பன்னீர் நிறையா இருக்கும், சரிங்களா? அவ்வளோதான். பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் சூப்பராக இருக்குங்க. சப்பாத்திக்கு அவ்வளோ அட்டகாசமாக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் இதைய ட்ரை பண்ணுங்கள். குடமிளகாயுமே கடைசியில் கஸ்தூரி மெத்தி போடுவோம். இதோட டேஸ்ட்டு தான் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும், சரிங்களா? எல்லாமே போட்டாச்சு. பன்னீர் போட்டு ரொம்ப நேரமெல்லாம் வேக வைக்க வேண்டாம். ஒரே ஒரு நிமிஷம் நல்லா வணக்கி விட்டுக்கலாம் அந்த மாதிரி. சரிங்களா? கலரி விட்டு அதுக்கப்புறம் கொத்தமல்லி இலையுமே கஸ்தூரி மெத்தியும் போட்டு இறக்கிடலாம். சரிங்களா? பாருங்கள், இலையை போட்டாச்சு. கஸ்தூரி மெத்தி கொஞ்சமாக தேய்ச்சி விட்டு போட்டாலும் சரி, அப்படியே போட்டுக்கிட்டாலும் சரி. சரிங்களா? போட்டு கலக்கி எடுத்து சர்வ் பண்ணால் அவ்வளோ சூப்பரான paneer burji ரெடிங்க. பாருங்கள், சூப்பராக டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களே செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். என்னோடய சேனல் ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு காட்டும் என்ன டிஷ் போட்டாலும். சரிங்களா? சப்பாத்திக்கு தான் செஞ்சுருந்தேன். சூப்பராக இருந்தது. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள். சரிங்களா? சூப்பரான அருமையான சப்பாத்திக்கு paneer burji ரெடி. சரிங்களா? டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். தேங்க்யூங்க.